சூப்பர் மார்க்கெட்ல போய் பொருளை வாங்கிட்டு அங்க நாம கூட போன் நம்பரை பொறுக்கி எடுத்து பொறுக்கி மாதிரி நடுராத்திரிக்கு போன் பண்ணி கார் லோன் வேணுமா ஹவுசிங் லோன் வேணுமா லேண்ட் லோன் வேணுமா அந்த லோன் வேணுமா இந்த லோன் வேணுமான்னு கேட்கறதுக்கு இத்தனை சரி இத்தனை ஆள் உட்காருக்காங்களே கடை வாங்கினா கட்டுறது சிரமம் சொல்லிட்டு ஒரு டேபிள் போட்டுக்காங்களா நம்ம மக்களை கேன் வாசுங்கிற பேர்ல பிரெயின் வாஷ் பண்ணி லோன் கொடுத்து அவங்க பின்னா பைத்திய லோன் அலைய வைக்கிறாங்க லோனுங்கிறாங்க

எல்லாருக்கும் புரியுமா தமிழ்ல பேசு இல்லையா அதுக்கு